அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் சன் சிட்டியில் தான் ஒரு D T C P approved plot நாலு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு நூற்றம்பது அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் இந்த பிளாட்டுக்கு. முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியோடு அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். போக்குவரத்துக்கு அருமையான இடம். பறக்க ஜங்ஷனுக்கும் தெங்குமம் ஜங்ஷனுக்கும் சென்டரில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கத்திலே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. போக்குவரத்துக்கு அருமையான இடம். மொத்தம் நாலு சென்ட்டு வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. நல்லா ஸ்கொயரான பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம். அருமையான இடம். வீடு கட்டக்கு, வீடு கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டில் இந்த ப்ரைஸில் வேறு இடத்துல லேண்டே கிடையாது. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.